முன்னவன் முன் முறுமுறுத்தே முறையிட்டோர் சினமூண்டிட காரணமாயினரே. பாளையத்தின் கடையோரை பற்றி எரித்தே பட்சித்ததே மா பரிசுத்த அக்கினியை. இறைதாசனின் விண்ணப்பம் விண்ணிற்கு எட்ட மா அக்கினியும் அவிந்து போனதே. அத்தலமும் தபேரா எனும் நாமம் பெற்றதே. பின்னே இறைச்சியின் மீதே இச்சித்தே இறையோன் இனிதாய் வழங்கிய மன்னாவை இழிவுபடுத்தியே பேரோலமிட்டே கதறினரே. தாசனோ இறையோன் வசம் கதறிய விழிநீர் மொழியோவெனில், உம் ஜனங்கள் பாரமதை என்றன் மேல் சுமத்தினதென்ன? என்றனுக்கெதிரான உபத்திரவம் என்ன? நின் கருணை கண் கிட்டாதே போனதென்ன? இம்மா ஜனங்களை கர்ப்பம் தரித்தேனோ? இவர்களை ஈன்றது நானோ? இச்சித்து கேட்கும் இறைச்சி இவ்வையின் வந்திடுமோ? இச்சித்தோர் கண்ணீர் கலைந்திடுமோ? இவை தாங்கொண்ணா துயரமே, என்றனுக்கு மிஞ்சின பாரமே. இம்மா உபத்திரவம் காணாதிருக்க எந்தனை கொன்று போடுமே என கதறினனே. கதறிய தாசனை கண்டுளம் மனமிறங்கிய மகிபனோ 7-10 தொகையுடை மூப்பரை அறிந்தவனே, தனியொருவனாய் தாங்கொணா பாரம் சுமந்தவனே, மூப்பர் 7-10 தொகையுடையோர் மீதே ஆவியை அருளிடுவேனே. பின்னை தினம் பரிசுத்தம் கொள்வீரே, தெவிட்டி போகு மட்டும் புசித்திடுவீரே என்றனை அசட்டை பண்ணியே அழுதோலமிட்டு அலறியோரே. இன்னா முகத்தோடே கேட்ட இறைச்சியை இன்முகத்தோடே முப்பான் தினமட்டும் வழங்கிடுவேனே. அரியா பாலகன் போல் அனந்த சொரூபி முன்னே என் வசம் காலாட்கள் 600 ஆயிரரே, யாவருக்கும் இறைச்சி இறைப்பேன் என்றவரே. ஆடு மாடுகள் போதுமா? சமுத்திர மச்சங்களெல்லாம் போதுமா? இத்தகையோர் பசி யாருமா என்றிட கர்த்தரோ வழங்கிடா வண்ணம் என்றன் கரம் குறுகியுள்ளதோ? கண்களால் கண்டே உணர்ந்திடுவாய் என உரைத்தே மேக ரதமதில் இறங்கி தாசன் மீதே தங்கியுள்ள ஆவியை மூதுடை மூப்பர் 7-10 தொகையுடையோர் மீதே அருளினாரே. அந்தோ ஆவி தங்கின மாத்திரத்தில் தீர்க்க தரிசனம் உரைத்து ஓய்ந்தனரே. ஏகரூபன் வசமிருந்தே புறப்பட்ட காற்றொன்றே சமுத்திரத்தினின்று காடைகளை கொணர்ந்து வந்ததே. இச்சித்தோர் மென்று தின்னும் முன்னே கர்த்தரின் எரிசினம் மூண்டதே. வாதையும் வலம் வந்ததே. இச்சித்தோர் சுவாசம் நின்று போனதே. பூமி தூளில் சவங்களாய் அடக்கமானதே.
தாசன் மோசே மனையாளி நிமித்தம் தாசனின் முன் பிறந்தாளும் முன் பிறந்தானும் இட்டு வைத்த முறுமுறுப்பிலே முன்னவன் மூவரையும் அழைக்கையிலே ஆசரிப்பு கூடாரம் முன்பு வந்து நிற்கையிலே மேகத்தூணில் இறங்கி மேன்மையுடை மன்னவன் ஆரோனையும் மிரியாமையும் அழைத்தே கடிந்து கொண்ட வார்த்தைகளோவெனில், என் தாசன் உண்மையுள்ளவன், நித்தமும் மறைப்பொருளாக அல்ல முகமுகமாக பிரத்யட்சமாக பேசுகிறேன் என்றன் சாயலை காண்கிறவன். தாசனுக்கு விரோதமான வார்த்தைகளை விடுக்க அஞ்சாமற் போனதென்ன? எரிசினமுண்டே எல்லையிலான் கடந்திட, மேகம் கூடாரம் விட்டே நீங்கிட, மிரியான் உறைபனி போன்ற வெண்குஷ்டம் தண்டனையாய் பெற்றிட, எகிப்தியர் செங்கடலில் மடிந்த தருணமதில் தம்புரு மீட்டி நடனம் புரிந்தே தேவனை துதித்தவள். கலகம் எனும் பொருளுடை நாமமுடையவள். இறைமக்கள் வழிநடத்தப்பட உதவியாயிருந்தவள். இறைதாசன் மனை கிழத்தியோடே சொற்போர் புரிந்தவள். தற்பரனால் தண்டனையும் பெற்றவள் மிரியாம். தாசன் மோசே தத்துவாதீதன் முன் முகம் வீழ பணிந்தே மன்றாடிட, சப்த தினம் முடியும் மட்டும் பாளையத்தின் புறம்பாக்கப்பட, பின் இறை மக்களோடே சேர்த்து கொள்ளப்பட, முகில் முன் சென்றிட, ஜனங்கள் பிரயாணப்பட பாரான் வனாந்திரம் வந்தடைந்தனரே. பற்றிலி போல் பாருலகில் பற்றில்லாது பரமனை பற்றி கொள்ள உள்ளத்தில் பாவ பற்றகற்றி மன காயமதை ஆற்றி நா புரட்டகற்றி விழிகளின் விருப்பமகற்றி சர்வ வல்லவரின் வார்த்தைகளால் எந்தனை தேற்றி பாக்கள் பலவும் இயற்றி துதிகள் சாற்றியே உம்மை புகழ்ந்திடுவேன் போற்றி போற்றி. இவ்வண்ணம் கர்த்தரின் கலத்தில் நான். ஆமேன்.